ஈஸி கோயிங்காக அன்புமணி போகிறதுனால கட்சி பலம் இழக்குது. அதை வந்து டாக்டர் ramadoss ஏற்றுக்கொள்ள முடியல. அதற்காக அன்புமணி தலைவராகி குரு போன்ற ஒரு மிலிட்டரி லீடர் அங்கே இல்லாத போது போராட்டங்கள்லாம் சொதப்பி போகுது, சொதம்பலா இருக்குது. விழுப்புரம் போராட்டத்தை mukundan கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றதா சொல்றாங்க. என்ன புரோக்கர்னு சொன்னவர் இன்னைக்கு புரோக்கர் வேலை பார்த்து ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போலாங்கிற வேலையை பார்க்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஃபைட்டரா அவர் இல்லை, ramadoss மாதிரி ஃபைட்டரா இல்லை. அன்புமணி விட்டுட்டாரு, புரோக்கர் மாதிரி அங்கங்க பேரம் பேசி போறாருங்கிற எண்ணம் வன்னியர் இளைஞர்கள்ட்டே வந்துட்டு, அப்போ விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ரோ bjp lobby இதுல வெற்றி பெற்றதா கருதுறேன். விஜய் கவர்னரை பார்க்கறது வந்து இந்த இஷ்யூவில் அவரும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரால் லகுவா பண்ணக்கூடியது கவர்னரை பார்க்கறது தான். ஒரு அதிகார மையத்துக்குள்ள வரணும்னா அந்த வாக்கை வந்து பாஜக தலைமையில், modi தலைமையில் கூட 2029 கொண்டு போக உள்ள வாய்ப்புகள் வரலாம். அதை புரிஞ்சு கொண்டு விஜய் செய்கிறாரு. கமல்ஹாசன் 2.0 தான் இருக்கிறாரு. வேற இதை தாண்டி எனக்கு இவரை எதுவும் சொல்லதுக்கு தோணலை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பாமகவில் அந்த அன்புமணி அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் இடையேயான அந்த வார்த்தை மோதல், அதை தொடர்ந்து திரும்ப தைலாபுரத்தில் போய் சந்தித்து சமாதானம் செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது அன்புமணி சொல்கிறாரு, இது ஒரு உட்கட்சி பூசல், இதில் நீங்கள் தலையிட வேண்டாம் யாருமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது பாமகவுடைய அரசியல் நாடகம்னு இன்னொரு புறம் விமர்சிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் பாமகவுடைய இந்த விரிசல்கள் பற்றி?
பாமக செல்வாக்கு இழந்துட்டாங்க. அப்போ இந்த பலகீனத்தை சரி பண்ணி மீண்டும் எழும்பணும். 80 வயசு 86 வயசுலையும் வில்போர் உள்ள தலைவர், ஃபைட்டிங் ஃபோர்ட்ஸு, தோல்வியை ஒத்துக்கிட மாட்டார். நான் வன்னியர், தோல்வியை ஒத்துக்கிட மாட்டேன், ஃபைட் பண்ணி நிற்பங்கிற ஒரு மன உறுதி கொண்டவர் டாக்டர் ramadoss. அந்த உறுதி அன்புமணி ramadossுக்கு இல்லை. நீங்கள் 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றீங்க. என்ன போராட்டத்தை நடத்திட்டீங்க? எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ள கட்சி? நாட்டிலே பெரிய போராட்டம் சுதந்திர போராட்டம் தமிழ்நாட்டில், ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம், இதற்கு பிறகு மூணாவது பெரிய போராட்டம் டாக்டர் ஐயா நடத்தின சாலை மறியல் போராட்டம், வன்னியர் தனி ஒதுக்கீடு போராட்டம் தான் தமிழக வரலாற்றிலே மூன்றாவது பெரிய போராட்டமாக நடத்தின ஒரு பெரிய மிலிட்டன் லீடராக இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் ramadoss. அவருக்கு மகன் அன்புமணி தலைவராகி குரு போன்ற ஒரு மிலிட்டன் லீடர் அங்கே இல்லாத போது போராட்டங்கள்லாம் சொதப்பி போகுது, சொதம்பலா இருக்குது. விழுப்புரம் போராட்டத்தை mukundan கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இவர் காஞ்சிபுரத்தில் தான் அன்புமணி ஆர்கனைஸ் பண்ணதாட்டு அங்கே பெரிய கூட்டம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனிவே, எந்த போராட்டமே வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய மொழி விதமாட்டு பாமகவின் பேர் புகழை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு போராட்டத்திலே வளர்ந்த ஒரு கட்சி பாமகங்கிறத நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு இல்லை. அப்போ நீங்கள் போராட்ட குணம் குரு மரணத்துக்கு பிறகு மறைஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையில் பாமக தன் வாக்குகளை அதிமுகவோட இழக்கும் போது திமுக ட்ரெடிஷ்னல் வாக்கை எடுத்துட்டாங்க. அவங்க விக்கிரவாண்டியில் கூட ப்ரோ 1 இயர் பண்ணி 1 இயர் கேண்டிடேட் தான் போட்டாங்க. ஒரு 25 to 30% 1 year ஓட்டு எடுத்துட்டாங்க. நான் 1 இயரில் 90% ஓட்டு எடுக்கிறாங்க. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடின எடப்பாடி கிட்ட இருந்து வன்னியர் ஓட்டை திருப்பி எடுக்கிறது தான் பாமகவுக்கு சரியான ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும். அல்லது
பாமகவுடைய வீழ்ச்சிக்கு அன்புமணி மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல. அன்புமணிக்கு எலைட்ஸ் மத்தியில் ஒரு பேர் இருக்குது. சிறந்த இந்த அமைச்சராக இருந்தவர், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர், பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர். அந்த அடிப்படையில் அவர் ப்ரொஜெக்ட் ஆகி 5.5% வாக்கெடுத்தார். நம்ம தரவுகளுக்கு எதிராக உண்மைக்கு புறம்பாலாம் யாரும் சொல்ல மாட்டோம். ஏன்னா புரோக்கர்னு சொன்னவர் இன்னைக்கு புரோக்கர் வேலை பார்த்து ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போகலாங்கிற வேலையை பார்க்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஃபைட்டராக அவர் இல்லை, ramadoss மாதிரி ஃபைட்டராக இல்லை அன்புமணி ramadoss.
ஆனால் ராமதாஸுடைய பேச்சு இப்போ பிடிக்கலன்னா கட்சியை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ramadoss அன்புமணியுடைய தலைமையை ramadoss அவர்களே ஏற்க விரும்பலை அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அன்புமணியை வச்சு தான் அது நிற்கணும். நீரடித்து நீர் வரலன்னு ஒற்றுமையாக தான் நிற்கணும். நீண்ட தூரம் பயணம் பண்ணியாச்சு, என்னமோ அன்புமணியை மாற்றியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ராமதாஸும் அன்புமணியும் ஒற்றுமையாக இருந்தால் தான் இருக்கிறதையாவது காப்பாற்ற முடியும். அவங்க ரொம்ப கீழே போயிட்டாங்க. இதில் ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னா ஒன்றும் பார்கெனிங் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அன்புமணியை சுற்றி இருக்கக்கூடிய காக்கா கூட்டங்கள்லாம் எடப்பாடி கிட்ட கூட்டணி போகணுன்னு அன்புமணிக்கு குழாய் அடிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து என்ன ஆஃபர் கொடுப்பாருங்கிறதான பிரச்சனை. நீங்கள் சேலத்தில் 9% வாக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா, சேலம் நகர்ப்புற பகுதியில் 2-3% வாக்கு எடுக்கக்கூடிய பகுதியில் பாமக வந்து இன்றைக்கி 10% மேலே வாக்கு எடுத்திருக்காங்க. எடப்பாடியில் 25% வாக்கு எடுக்கக்கூடிய இடத்துல 9% தான் எடுத்திருக்காங்க. அதுலேயும் modi க்காக போட்ட கொங்கு நாடார்கள், annamalai க்காக modi க்காக போட்ட கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், இப்படி செட்டியார்கள், இந்த ஓட்டுகள்லாம் அங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது edappadipalanisamy வந்து எந்த அளவுக்கு பாமகவுக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துட போறாரு? தேமுதிகவுக்கு நாளை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுப்பாரா? தேமுதிக இல்லைன்னா பல தொகுதியில் அவர் டெபாசிட் இழந்திருப்பார். தேமுதிக வந்து 5% வாக்கு வரை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குங்கிற ஒரு கணக்கு edappadipalanisamy கையில் இருக்குது. பிரேமலதா அம்மையாரும் அதை கேட்குறாங்க. அப்போ யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? அப்போ டாக்டர் ஐயா ஒரு ஜாதி சங்க தலைவராக இந்தியாவிலே ஒரு ஜாதிக்கு எந்த ஒரு ஜாதி சங்க தலைவரும் செய்யாத ஒரு சிறப்புகள், பெருமைகள், அதிகாரங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்த ஒரு வன்னியருக்கு உறுதியான ஒரு தலைவராக ஃபைட் பண்ணணும். எடப்பாடிகிட்ட இழந்ததை திருப்பி எடுக்கணும். 10.5 கொடுத்தது சரின்னு கூட சொல்ல முடியாத ஒரு தலைமை வந்து பெரும்பாலான வன்னியர் வாக்குகளை பாமகவிட்ட இருந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டு இதை நம்ம மீண்டும் நம்ம கையில் கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. யாருக்குமே எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி அன்புமணி வந்து பேரம் பேசி ஏதாவது சாதிக்கலாங்கிற மாதிரி அந்த ஃபைட்டிங் இதை வந்து ஸ்பிரிட்டை வந்து குறைக்கிறாரு. இதுதான் அங்கே பிரச்சனைன்னு நான் கருதுறேன்.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக சொல்கிறாங்க. அதாவது தொடர்ச்சியாக பாமகவுடைய அந்த வாக்கு சதவீதங்கள் குறைஞ்சு கொண்டே வர்றதுனால ramadoss அவர்களுக்கு அன்புமணி மீது நம்பிக்கை இல்லை. ஒரு இளைஞர்கள், புது இளைஞர்கள் தன் குடும்பத்திலேருந்தே புதுசாக இளைஞர்களை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
அதான் ஒரு வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர்கள், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம் போன்ற பரவலாக வாழக்கூடிய சமூகங்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாதுன்னு நான் பேசும்போது என்ன புரோக்கர்னு சொன்னார். அது அவருக்கு அந்த அன்புமணிக்க வாய் துடுக்கு என்ன புரோக்கர்னு சொன்னார். அப்போ நாம் வந்து அதற்கு வந்து இந்த சமூகங்களுக்காக தாழ கிடப்பாரை தற்காதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் போராடுறது, ஐயா தாழ்லிங்க நாடாரின் தொண்டராக போராடுறதுனால புரோக்கர்னு சொன்னால் அதை நான் பெருமையாட்ட எடுத்துக்கிறேன். இந்த சமூகத்துக்கான போராட்டத்தை நான் என்றைக்கும் விடமாட்டேன்னு நான் என்னோடய போராட்டத்தை தொடர்ந்தேன். இவங்க 10.5 வந்து அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பை மண்ணை தோண்டி புதைச்சிக்கிட்டு எடப்பாடி பண்ண அநீதி, சட்ட அமைச்சர் CV Shanmugam பண்ண அநீதி, சட்ட அமைச்சர் CV Shanmugam பண்ண அநீதி, இந்த சமூகங்களுக்கு செய்த மிகப்பெரிய அநீதி, அந்த அநீதியை தமிழ் மண்ணில் நான் கேள்வி கேட்குறேன். அப்போ அவங்க இதை பண்ணிக்கிட்டு 23 சீட்டு வாங்கி அவங்க கூட்டணி வச்சாங்க. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு 5 சீட்டு வெற்றியை கொடுத்தது. அதற்கு பிறகு இன்னைக்கு 10.5 கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு அவசர கோலத்தில் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக கொடுத்தவர், நான் கொடுத்தேன் கொடுத்தது சரின்னு சொல்கிறதுக்கு முதுகெலும்பு பெற்றவராக இருக்கிறார். சொல்லுங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் அரசு உங்கள் ஆட்சி காலத்தில் நீங்கள் கொடுத்தது ஜாதி வாரி கணக்கெடுப்பை மண்ணுக்குள்ளே தூக்கி போட்டுக்கிட்டு குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு நீங்கள் எடுத்தங்க அப்படின்னு செய்தது சரின்னு சொல்றதுக்கு நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு துணிச்சல் இருக்குதா எடப்பாடி பழனிசாமி கேட்குறேன். ஆனால் அதை சரின்னு கூட சொல்லாமல் வன்னியர் வாக்குகளை கொடுத்தாருன்னு பெரும் பகுதியை வாங்கிட்டாங்க. காரணம், தந்தார்கள் வென்றார்கள்னு இருக்கணும்னு ramadoss அதுக்கு ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாரு. வன்னியருக்கு உறுதியானவர், நான் மறுக்க வரல. அந்த ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாரு. கொடுத்ததில் அவங்க பிரிஞ்சு போனதும் கூட அந்த ஓட்டு பெருமளவு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போயிட்டு, அடுத்து திமுக கழகத்துக்கு இருக்குது. திமுக கழகம் இவர் செல்வ கணபதியை வச்சு சேலத்தில் ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசர், மாவட்ட செயலாளர், அவரை வச்சு எம்பி ஆயிட்டார் சேலத்தில். துரைமுருகன் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு வன்னியர் கம்யூனிட்டியில், கட்சியில் சர்வீஸ் பண்ணவர், அதை நான் மறுக்க முடியாது. அந்த நீண்ட பாரம்பரியம் தொடர்ந்து அதில் இருக்கிறவர். கதிரானந்த வெள்ளூரில் ஜெயிக்க வச்சுட்டாரு. தென் ஜெகத் ரட்சகன் அரக்கோணத்தில் அவர் பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக வந்து ப்ரோ வன்னியர் பண்ணி அவங்களும் அதிமுகவுக்கு அடுத்தபடியாக வன்னியரில் ரெண்டாவது வாக்கு வந்து திமுக கழகத்துக்கு இருக்குது. சீமான் அவரும் வந்து பொன்பரப்பி தமிழரசன், ஆனைமுத்து, கலியப்பெருமாள், வீரப்பங்கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு அவரும் வன்னியர் வாக்களை எடுக்கிறாரு. இந்த 4 தாக்குதலில் பாமக வன்னியர் வாக்கை இழந்திருக்கிறாங்க. அது யார்கிட்ட இழந்திருக்காங்கன்னா, அவங்க இழந்தது வந்து தெளிவாக வந்து அதிக அளவில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இழந்துட்டாங்க. திமுக தனக்குள்ள வன்னியர் வாக்கை, ட்ரெடிஷ்னல் வன்னியர் வாக்கை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் விக்கிரவாண்டியிலே வந்து அதிமுகவில் அந்த வன்னியர் வாக்கில் ஒரு பகுதியையும் நான் வன்னியர் வாக்கை முழுமையாக பெற்று 63% வாக்கை விக்கிரவாண்டியில் அதிமுக பெற்றிருக்காங்க. விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு போனது டாக்டர் யாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். களத்துக்குள்ளே விட்டு போனது. விஜய் களத்துக்குள்ளே ஓடுனதும் அது வன்னியர்களை நம்ம விஜயால் பாதிக்க வைக்க முடியும்னா களத்துக்குள்ளே கோலத்தனமாக ஓடணும், ஒரு நாளைக்கு எப்படி பாதிக்க வைக்க செய்ய முடியும்? அது 2.0 கமலஹாசன் 2.0 மாதிரி தாங்கிறதும் ராமதாஸுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு கையில் பாமகவில் இருந்த வன்னியர்கள் வந்து போய் குவிஞ்சது வந்து எவிடண்டாக தெரியுது. 2019 மக்களவைத் தேர்தலில் ஒரு 8000 ஓட்டு எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ளே டாக்டர் ஐயாவும் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் நின்னும் அந்த அணி வந்து குறைவு. ஆனால் இன்னைக்கு வந்து 50,000 ஓட்டு பாமக இல்லாமலே எடப்பாடி பழனிசாமி வந்து அதிகம் எடுத்துட்டார். இது வந்து திமுக தலைவர் மைக்ரோவா விஷயத்தை பார்க்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலா இருக்கும். பேர வலிமையை ramadoss இழந்துட்டாரு. எடப்பாடி வந்து பெரிய பேர வலிமையை கொடுக்க மாட்டார். தேமுதிகவுக்குள்ள பேர வலிமை பாமகவுக்கு இருக்காது. இதுதான் யதார்த்த உண்மை. 26ல் பொறுத்திருந்து பாருங்க. நீ எல்லாரும் சொல்றாங்க அவர் அதிமுக கூட்டணிக்கு ramadoss போகணுன்னு நினைச்சாரு, அன்புமணி பாஜக கூட்டணியில் நிறுத்திட்டாரு, இதுதான் காரணம்னு. நான் கேட்குறேன், அதிமுக கூட்டணியில் எடப்பாடி உங்களுக்கு என்ன தாரம்னு சொன்னார்? நான் என்னோட யூகமாக சொல்கிறேன். எடப்பாடி தர்மபுரியையும் மத்திய சென்னையையும் திண்டுக்கல்லையும் ஸ்ரீபெரும்புதூரையும் இன்னும் ஒரு சீட்டையும் 5 சீட்டு தான் தாரான்னு இருப்பார். 5 சீட்டு எடப்பாடி நீங்கள் வாங்கி நின்னீங்கன்னா, ஒரு தர்மபுரியை மட்டும் வாங்கி நின்னீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? தர்மபுரியில் கொங்கு வேளாளர்களே 2019 அன்புமணிக்கு ஓட்டு போடலை, அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. திமுக 48% வாக்கெடுத்து திமுக கழகம் வந்து 2019 தர்மபுரி மக்களவையை ஜெயித்தாங்க. எடப்பாடிக்கு கொங்கு வேளாளர் ஓட்டே வராது, வரும்னு தான் 19 போனீங்க, வரல. அதனால் தனிச்சு நின்று 14 மாதிரி ஜெயிக்கலான்னு பாமக கணக்கு போட்டு தனிச்சு நின்னாங்க. நான் கூட சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்கன்னு தான் நினச்சேன். காலத்தின் கோலம் இவர் அன்பழகன் ஆர்கனைஸ் பண்ணி 10.5 கொடுத்தாருன்னு வன்னியர் ஓட்டு வந்து 23% அதிமுக ரெட்டையிலே நின்றுட்டு, நாடார் பெல்ட்டில் 4% எடுத்த அதிமுக ரெட்டையில, அதுவும் எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கெல்லாம் 18% உண்டு, அது 4% போன ரெட்டையில். நாடார்கள் வந்து எடப்பாடி எந்த காலத்திலையும் ஏற்றுக்க மாட்டாங்க. பாஜகவுக்கு ஓட்டளித்த நாடார்கள் கூட எடப்பாடி முதல்வர்னு பாஜக சொன்னால் அவங்க வந்து ஸ்டாலினுக்கோ சீமானுக்கோ தான் போடுவாங்கங்கிற சுச்சுவேஷன் அவங்க தென் மாவட்ட பகுதியில் நாடார்கள் காட்டிட்டாங்க. ஆனால் வன்னியர்கள் வந்து உங்களுக்கு வந்து 23% நின்னதுனால சௌமியா அன்புமணியும் தோற்று போனாங்க. அப்போது நீங்கள் பாஜக கூட்டணிக்கு போனது எடப்பாடிகிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர் இல்லை. இனிமேல் 2024 நல்ல ஆஃபர் இருந்த மாதிரி தெரியல. பாஜக கூட்டணி பாமகவுக்கு போனது பாஜகவை விட பாமக தான் பெரிய கட்சியாக இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். 2026 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி 5.5% ஓட்டு எடுத்தாங்க. இதில் பாதி ஓட்டை தான் தமிழிசை அம்மையார், சாட்சாத் தமிழிசை அம்மையார் தலைமையில் பாஜக எடுத்தாங்க. வட தமிழகத்தில் கேண்டிடேட்டே கிடைக்காம இந்திய ஜனநாயக கட்சி ஐயா பாரிவேந்தர் கட்சிக்கு கத்திரிக்கோல் சின்னத்தில் 40-50 சீட்டை அவங்க கொடுத்தாங்க. இதுதானே நிலைமை. ஆனால் annamalai தலைமையில் பாஜகவுக்கு வந்து பாமகவோட 2 மடங்கு சீட்டு. இன்னைக்கு பாஜக வந்து 11.4% தாமரை, பாமக வந்து 4.3% மாம்பழம். அப்போ இந்த ஃபால் எப்படி வந்தது? இது ஃபால்ட் அல்ல, அன்புமணி ராமதாஸின் ஃபால்ட் அல்ல, பாமகவின் ஃபால். இந்த வீழ்ச்சிக்கு காரணம் யாரு? நீங்க கேட்குற மாதிரி ஜே குரு மாதிரி ஒரு மிலிட்டண்டான ஒரு லீடர் அங்கே இல்லாதது, அன்புமணியால் அதை சமாளிக்க முடியல. அதே வேளையில் அன்புமணி பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர், ஐநா சபை தலைவரால் பாராட்டப்பட்டவர், டுபாக்கோ லாபியை எதிர்த்து போராடினவர், ஒரு நைசிட்டியோட ஹையர் ரெக்லானில் ஒரு எலைட்டாட்டு பிரஜாதிகள் வாக்கையும் கவரக்கூடிய அளவுக்கு அவர் களம் அமைக்கிறாரு. இது வந்து அன்புமணிக்கு நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து வன்னியர்கள் வாக்குகளை நீங்கள் இழந்ததுனால வெற்றி வீரராக இருந்தவங்க, ரெண்டாயிரத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்தவங்க மூணாவது இடத்துக்கு நீங்கள் ஸ்லிப்பாகி போயிட்டீங்க. இது வந்து பாமகவின் மாம்பழத்தின் பலகீனம். தென் மாவட்டத்தில் பன்னீர் தினகரன் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. பன்னீர் வந்து ரெட்டையிலே டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, தினகரன் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் டெபாசிட் இழக்க வச்சுட்டார் பாஜக கேண்டிடேட்டு. அப்போ மதுரையில் மூணாவது போக வச்சுட்டார் ப்ரொஃபஸர் ராம சீனிவாசன். இது ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் சரவணம்னு அகமுடையார் பேக்கிங்கில் இருந்த ஒரு கேண்டிடேட்டை மூணாவது போக வச்சுட்டாரு.
ஆனால் இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க, அதாவது இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ramadoss அவர்களும் இடையான அந்த கருத்து வேறுபாடு முழுக்க முழுக்க ஒரு டிராமா, இது ஒரு அரசியல் ஸ்டண்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
ஸ்டண்ட் அடித்து அவங்க முக்கியத்துக்கு வந்தால் கூட அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். விஜயகாந்த் நினைவு நாள் குரு பூஜையை வந்து இந்த சம்பவம் வந்து முழுக்க தலைகீழாக புரட்டி போட்டுட்டு அவங்க இம்பார்ட்டன்ஸுக்கு வந்துட்டாங்க. நான் மறுக்க வரல. அது ஸ்டண்டுன்னா கூட அது பொலிட்டிக்கல் மூவ் தான். அந்த மூவ் வந்து அவங்க அந்த மூவில் வந்து தேமுதிக விஜயகாந்துக்கு இம்பார்ட்டன்ஸை முந்தானத்து வந்து அடிச்சுட்டாங்கங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஸ்டண்டுன்னு நினைக்கல. உள்ளுக்குள்ள அன்புமணியால் மட்டும் சமாளிக்க முடியாது. குரு இல்லாத இடத்த நிவர்த்தி பண்ணதுக்கு பொண்ணை வைத்த இடத்துல பூ வச்சும்பாங்க. குரு அளவுக்கு ஒருத்தர் இல்லை. டாக்டர் ஐயாவுக்கு பிறகு அங்கே இதில் குரு தான். குரு வந்து பெரிய ஐக்கானா அங்கே மதிக்கப்படுறாரு. அதுக்கு வந்து ஒருத்தர் வேணும்னு நினைக்கிறாரு. அந்த மிலிட்டன்சி உள்ள குரு இன்னைக்கு இருந்திருப்பாருன்னா டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக அன்புமணி பேசியிருக்க மாட்டார். குரு உயிரோடு இருந்து அந்த கூட்டத்தில் இருந்திருப்பாருன்னா டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக அன்புமணி பேசியிருக்க மாட்டார். நான் உறுதியாக நான் அதை நம்புகிறேன். ஸோ குருக்கு இடம் அவங்க வந்து மைனஸ் ஆகுது. குருக்கு இடத்துல வந்து குருவுக்கு மகள் மருமகன்லாம் களத்துக்குள்ளே வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. டாக்டர் ராமதாஸ் வந்து ஆர்கனைசேஷன் இதில் வெறிய கில்லாடி, நுணுக்கமாக பண்ணுவார். பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளியே போகும்போது நான் சொன்னேன், கட்சியெல்லாம் உங்கள் கூட தான் ஐயா நிற்கிறோம், பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு இன்டலெக்சுவல் அவ்வளவுதான், ஆனால் அவர் கூட ஒன்றும் பெரிய கூட்டம் போகாது. பண்ருட்டியும் எனக்கு மிகுந்த மதிப்புக்குரியவர், அவர்கிட்ட வந்து நான் படித்தது அதிகம், ஒன் ஆஃப் my குருன்னு கூட அண்ணன் பண்ருட்டியே சொல்லலாம். பட் நான் அந்த யதார்த்த உண்மையை டாக்டர்கிட்ட சொல்லும்போது அவர் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரையும் ஒவ்வொரு கிளை செயலாளரையும் கூப்பிட்டு தன் பக்கம் தான் எல்லாரும் நிற்கணும்னு அந்த பண்ருட்டியார் வெர்சஸ் ramadoss வரும்போது அப்படி ஆர்கனைஸ் பண்ணார். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவர் டாக்டர் ramadoss. இன்னைக்கு ஈஸி கோயிங்காக அன்புமணி போகிறதுனால கட்சி பலம் இழக்குது. அதை வந்து டாக்டர் ramadoss ஏற்றுக்கொள்ள முடியலை. அதற்காக ramadoss வந்து அதிமுக கூட்டணிக்கு போகணுன்னாரு, அன்புமணி பாஜக கூட்டணி போகணுங்கிறலாம் நான் கட்டுக்கதை. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். ராமதாஸும் அரவிந்த் மேனன்கிட்ட சொன்னது, எடப்பாடி நான் வளர்த்து விடுறது கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுக்கறது மாதிரி, நாளைக்கு எடப்பாடி பலம் பெற்றா எல்லா வன்னியர்களும் அவரு பின்னாடி போயிடுவார், நாங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், நாங்கள் பாஜக கூட தான் நாங்கள் நிற்க விரும்புகிறோங்கிறத அரவிந்த் மேனன்கிட்ட டாக்டர் ஐயாவே சொன்னார். ஸோ டாக்டர் ஐயா அதிமுக கூட்டணிக்கு போகணுன்னாருங்கிறதெல்லாம் கட்டுக்கதை, வதந்தி. பாமக 19 கூட்டணி போனதுனால 5.5 5 மடங்கு சீமானை விட அதிகமாக வாக்கெடுத்த அன்புமணி ராமதாஸுக்கு இன்னைக்கு சீமானுக்கு செல்வாக்கில் பாதி இல்லை. அப்போ சீமான் தெளிவாக மிலிட்டண்டா தனிச்சே நிற்கிறாரு, எல்லா இடத்துலையும் நிற்கிறாரு. அதை வந்து அன்புமணி விட்டுட்டாரு, புரோக்கர் மாதிரி அங்கங்கே பேரம் பேசி போறாருங்கிற எண்ணம் வன்னியர் இளைஞர்கள்ட்டே வந்துட்டு, அப்போ நாளைக்கு சீமான் 5வது முறை நிற்கும் போது மிலிட்டண்டா நிற்கிற சீமானுக்கு ஓட்டு போடுவோங்கிற எண்ண ஓட்டமும் அவங்களுக்கு வரலாம். அந்த கட்சியை வந்து மூப்பனார் செய்யாத சாதனை, விஜயகாந்த் செய்யாத சாதனை, விஜய் அண்ணன் வைகோ செய்யாத சாதனையை டாக்டர் ஐயா செய்து காட்டினார். இப்போ அதே மாதிரி செய்யறதுக்கு நிற்கிறாரு. ஆனால் ஈஸி கோயிங்கா கூட்டணின்னு போனீங்கன்னா பெரிய ஏமாற்றம் பாமகவுக்கு காத்திருக்குது. எடப்பாடி எப்படிப்பட்டவர்னு தெரியும், எடப்பாடி எப்படிப்பட்டவர்னு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை, ஐயாவுக்கே நல்லா தெரியும். கடைசியில் பெரிய ஏமாற்றத்தை எடப்பாடி கிட்ட சந்திக்க வேண்டியது இருக்கும். ஓடாத மானும் போராடாத இனமும் வந்து தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி இந்த போராட்டத்தை பாமக போடலைன்னா நான் இருந்த கட்சின்னு சொல்கிறேன், எடப்பாடி வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவார், மலை விழுங்கி மகாதேவன், ஏமாந்துருவீங்க, அலட்டாருங்க, அதை நான் சொல்கிறேன். எனிவே பாமக இதுவரை இல்லாத கிரைசிஸில் சிக்கியிருக்காங்க. ராமதாஸும் அன்புமணியும் ஒன்றாக இருந்து முகுந்தனையும் சேர்த்து கொண்டு குரு இல்லாத இடத்துல மிலிட்டண்டா நின்று பலத்தை நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் பாமகவுக்கு இருக்குது. ஈஸியாக வந்து பார்கெனிங் நடக்காது. பொது வெளியில் சொல்கிறது மாதிரி எடப்பாடி ஒன்றும் பெரிய ஆஃபர் கொடுக்கல. எடப்பாடி ரொம்ப மோசமான தரமட்டமான ஆஃபரை கொடுத்ததுனால தான் அவங்க பாஜகவுக்கு 10ங்கிற ஆஃபர் இதுவே அவங்களுக்கு குறைவு, சிறுசு. தனிச்சு போட்டியிட்டு பலத்தை காட்டக்கூடிய இதை 10.5 பற்றி நான் கொடுத்தேன்னு கூட பெருமையாக சொல்லாத எடப்பாடியை நம்பாமல் பாமக வந்து தன் பணிகளை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி வன்கொடுமைக்கு பிறகு அடுத்தடுத்து எல்லா கட்சிகளும் போராடுறாங்க. இன்றைக்கி அதிமுக போராடுறாங்க, பாஜக போராடுறாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆளுநரை போய் சந்திக்கிறாரு. ஆளுநரை சந்தித்து இந்த அரசுக்கு எதிராக மனு கொடுக்குறாரு. தொடர்ச்சியாக விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், எந்த விதமான போராட்டத்திலையும் கலந்துக்க மாட்டேங்கிறாரு, ஒரு பேட்டியும் கொடுக்க மாட்டுறாரு. இது போன்று ஒரு ஆளுநருடைய சந்திப்பு, ஒரு அறிக்கை கொடுக்கறது, இப்படியே கடந்து போறாருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா? இந்த ஆளுநருடைய விஜய் சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் விஜய் சந்திப்பை நான் பாராட்டுறேன். ஒரு இஷ்யூவை எடுத்து ஒரு அரசியல் கட்சி ஏதோ ஒரு வகையில் கொண்டு வருதுன்னா அது நல்ல விஷயம், நம்ம பாராட்ட வேண்டியதுதான். பெண்கள் பாதுகாப்புன்ற விஷயத்தை விஜய் கையில் எடுக்கிறத நம்ம மனசார பாராட்டுறோம். அது பல வடிவங்கள் இருக்குது. அந்த இஷ்யூக்குள்ளே நானும் இருக்கணி காட்டுறதுக்கு மிக எளிதான ஒரு வடிவம் தான் அவருக்கு கவர்னர்கிட்ட வந்து மனுவை கொடுக்கறது. ஸோ இந்த சிஸ்டத்தை அவர் ஏற்றுக்கிறாரு. என்னென்னலாமோ அதுக்குள்ளே சொன்னது அது இதெல்லாம் ஹம்பக்குங்கிறது ஆகிப்போச்சு. இன்றைக்கி வந்து விஜய் கவர்னரை பார்க்குறது வந்து இந்த இஷ்யூவில் அவரும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரால் லகுவாக பண்ணக்கூடியது கவர்னரை பார்க்குறது தான். அதற்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்களை நான் பாராட்டுறேன். ஜான் ஆரோக்கியசாமி இதில் தோத்துட்டாருன்னு நினைக்கிறேன். கவர்னர்னா மத்திய அரசின் ஏஜென்ட்டு அப்படிலாம் இவங்க சொல்லுவாங்க. ஆட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு கவர்னர், பாஜக கவர்னர் தான், பாஜகவுக்கு கிளை செயலாளர் தான் rnravi, இன்னொரு பாஜக காரரை தான் செய்கிறாரு, சனாதானத்தை பற்றி பேசுகிறாரு, இந்து தர்மத்தை பற்றி பேசுகிறாரு, ஐயா வைகுண்டர் கோயிலுக்கு போகிறாரு, ஆண்டாள் கோயிலுக்கு போகிறாரு. இப்படி வந்து ஒரு பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறவர் தான் rn ரவிங்கிறது ஜான் ஆரோக்கியசாமி போன்ற மத உணர்வு கொண்ட ஐயா விஜயோட ஆலோசனையின் கருத்து. அவங்க கருத்தை அடிபட்டுட்டு போயிட்டு நினைக்கிறேன். ஏதோ அந்த இதில் வந்து ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் பண்ணி ஆகணும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு பாஜக வந்து நம்ம பகைக்காமல் போனோம், கொள்கை எதிரி பாஜகன்னு எல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நாளைக்கு நம்மக்கிட்ட ஒரு 2026 தனிச்சு போட்டிக்கிட்டு ஒரு நல்ல ஓட்டு வந்துன்னா கூட நம்மளும் நாளைக்கு பாஜக கூட ஒரு கூட்டணி ஒரு 2026 தனிச்சு போட்டியிட்டு மதிமுக மாதிரி பாமக மாதிரி குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமையை நம்ம நிரூபிச்சுக்கிட்டு நாளைக்கு ஒரு அதிகார மையத்துக்குள்ளே வரணும்னா அந்த வாக்கை வந்து பாஜக தலைமையில் modi தலைமையில் கூட 2029 கொண்டு போக உள்ள வாய்ப்புகள் வரலாம். அதை புரிஞ்சு கொண்டு விஜய் செய்கிறாரு. விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ரோ bjp லாபி இதில் வெற்றி பெற்றதாக கருதுகிறேன். ஆன்டி bjp லாபியான ஜான் ஆரோக்கியசாமி இதில் தோற்றதாக கருதுகிறேன். ஏன்னா அவங்க கொள்கை எதிரியோட ஒரு கிளை செயலாளராக கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவரை ஒரு நல்ல விஷயம், அரசுக்கு எதிராக செய்ய வேண்டிய விஷயம், அதை செய்கிறதுக்கு விஜய் வந்து பயன்படுத்துகிறாருன்னா நான் விஜய் அந்த இடத்துக்குள்ளே பாராட்டுறேன். அதோட பின்விளைவு வந்து அவங்க பாஜக தீண்டத்தகாத ஒரு சக்தி அல்ல, கவர்னர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான், பாஜகவின் கிளை செயலாளர் இன்னும் மற்றவங்க சொல்கிறத வந்து ஏற்றுக்காம விஜய் வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் விஜய்க்கு உள்ளே இருக்கவங்களில் ப்ரோ ஆன்டி bjp, கொள்கை எதிரி பிஜேபிங்கிறதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு நான் கருதுகிறேன்.
இல்லை, விஜய் ஏன் இந்த போராட்டங்களை தவிர்க்கிறாரு, பேட்டி கொடுக்கறத தவிர்க்கிறாரு, அதெல்லாம் ஒரு விமர்சனம் வருதுல்ல, அதெல்லாம் ஏன் தவிர்க்கிறாருன்னு பார்க்குறீங்க?
அம்பேத்கர் விஷயத்தில் திமுக கழகம் வந்து tamil nadu ஃபுல்லாக போராடினாங்க.
காங்கிரஸ் போராடினாங்க, திருமாவளவன் பெரிய அளவில் பண்ணாங்க. இவர் ஒரு ட்விட்டோட, இவருக்கு கொள்கை தலைவர் அம்பேத்கருக்கு ஒரு ட்விட்டோட நிறுத்திக்கிட்டார். ஏன்னா போராடுனா இதை வந்து கரெக்டாக ஒரு அரசியல் கட்சியை கொண்டு போக நினைக்கிறவர் இதை மாவட்ட செயலாளர்கள் அல்லது தலைவர்களோ மாவட்டத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியவங்க ஒரு போராட்டத்தை நடத்துங்கன்னு டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். அப்படி அனௌன்ஸ் பண்ணுனா எந்த மாவட்டத்தில் இவருக்கு செல்வாக்கு இருக்குது, எந்த மாவட்டத்தில் செல்வாக்கு இல்லைங்கிறது இவருக்கு மட்டும் இல்லை, இவருக்கு தெரியும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே எல்லா கட்சிகளுக்குமே தெரிஞ்சு போகுமே, நம்ம எக்ஸ்போஸ் ஆயிருவோமே, நமக்கு அமைப்பு தென் மாவட்டங்களில் சுத்தமாக இல்லை, நம்ம 3 பேர் கொடுத்ததில் என் பேர் போட்டிருக்கான்னு கொடுத்தவங்களே அப்படியா என் பேர் இருக்கான்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இவருக்கு அமைப்பு இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த இது அந்த இது வந்து மற்றவங்களுக்கும் தெரிஞ்சு போகும். தெற்க சுத்தமாக அமைப்பு இல்லை, சிட்டிலையும் வட தமிழகத்திலும் தான் ஓரளவு அமைப்பு இருக்குங்கிறது வந்து எக்ஸ்போஸ் ஆயிருங்கிறதுனால அவர் தமிழக அளவில் அதுக்கு போராட்டம் நடத்தாமல் இருக்காரு நான் கருதுறேன். ஏன்னா முன்னாடி அவர் மன்றம் சார்பாக கேண்டிடேட் போட்டது போது கூட கடலூர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் போட்டாங்க. அப்புறம் தமிழக அளவில் கேண்டிடேட் போடும்போது தென் மாவட்டத்தில் கேண்டிடேட்டே இல்லைன்னு பில்லா ஜெகன் வந்து போட முடியாதுன்ட்டார். நார்வேல் கார்பரேஷன் போடலை, திருநெல்வேலி கார்பரேஷனில் போடலை. அந்த கேண்டிடேட் போட்டதே சென்னையிலையும் வட தமிழகத்திலையும் ஒரு சில இடங்கள்லேருந்து தான் அவங்களால போட முடிஞ்சுது. இப்பவும் ஆர்ப்பாட்டம்னு சொன்னால் இவங்க மன்றத்தின் பேரால் தானே வந்த கூட்டம் இல்லை, ஆர்கனைஸ் பண்ண கூட்டம். ஆர்கனைஸ் பண்ண வட தமிழகத்தில் மட்டும்தான் ஒரு சில இடங்களில் அம்பேத்கர் இதுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும், மற்ற இடங்களில் ஆர்ப்பாட்டம் இல்லைங்கிறது மற்ற அரசியல் கட்சிகளும் குறிப்பாக இவங்க கூட்டணி போகலான்னு நினச்சி ஏதாவது முடிவெடுத்தாங்கன்னா அந்த ஏரியாவில் உள்ள அந்த இவங்க கூட்டணிக்கு விரும்பக்கூடிய கட்சியை சேர்ந்தவங்களும் உணர்ந்து விடுவாங்க, பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் உணர்ந்து விடுவாங்கனால அம்பேத்கருக்கு வந்து தமிழக அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவங்க பண்ணலை. அதே அடிப்படையில் தான் இந்த இதுக்கும் தமிழக அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணலை. தமிழகத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கட்டமைப்பை உருவாக்கணும், இதில் அது களத்துக்குள்ளே நாம் இருக்குங்கிறத சீயிங் is பிலீவிங்கிற அளவுக்கு காட்டணும். அவங்க சும்மா பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு கருத்து கணிப்பு அப்படி வருது இது அப்படி வருதுன்னு மோசடியாக 4 வேலையை செய்துட்டு போனால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆர்ப்பாட்டம்னா களத்துக்குள்ளே விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வந்தாங்க, கடலூரில் எப்படி வந்தாங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க, கன்னியாகுமரியில் யார் தலைமையில் நடந்தது, திருநெல்வேலியில் யார் தலைமையில் நடந்தது, கோயம்புத்தூரில் யார் தலைமையில் நடந்தது, நாமக்கல்லில் யார் தலைமையில் நடந்தது, எத்தனை பேர் வந்தாருன்னு வெளிப்படையாக தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சிடக்கூடாது. சும்மா கருத்து கணிப்பு கட்சியாட்டு 4 பேரை அரசியல் விமர்சகர்கள்ங்கிறவங்களையும் 4 ஊடகவியலாளரையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஷோ கேம் நடத்துகிற வேலையை பார்க்குறாங்க. இதெல்லாம் நல்ல வாய்ப்பு, அம்பேத்கர் இதெல்லாம் நல்ல வாய்ப்பு. tamil nadu ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும், இதுவும் tamil nadu ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும். எதுவோ அம்பேத்கருக்காக ஒரு ட்வீட் போட்டதுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். பெண்கள் உரிமைக்காக கவர்னரை பார்க்கறதுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இது ஆர்ப்பாட்டம் போராட்டம்ங்கிறது வந்து அவருக்கு என்ன பலம் இருக்குது, பூத் கமிட்டிங்கிறதெல்லாம் ஃப்ராடுங்கிறது மோசடிங்கிறதா, மோசடியா உண்மையாங்கிறதா? நம்ம ஏன் மோசடின்னு சொல்ல போகிறோம்? மோசடியா உண்மையாங்கிறது மக்களுக்கு விளங்கி போகும். tamil nadu ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணுனா எத்தனை ஊரில் பூத் கமிட்டி இருக்குது, எத்தனை ஊரில் அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சு போகும். அது வெளிப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணலை, போராட்டம் பண்ணலை. பண்ணிட்டாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போகுமே.
இல்லை, இந்த கேள்வியை ஏன் வருதுன்னா அவரே சொல்லியிருந்தாரு, என்னால் வந்து இந்த சம்பிரதாய அறிக்கை சம்பிரதாய ட்விட்லாம் போடுறதுக்கு எனக்கு பிடிக்கலன்னு அவரே சொல்லியிருந்தாரு. திரும்பவும் அவரே தான் அதை பண்ணுறாரு. சம்பிரதாய அறிக்கை சம்பிரதாய ட்விட்டு அப்படி தான் பண்ணுறாரு.
கமல்ஹாசன் 2.0 தான் இருக்கிறாரு. வேறு இதை தாண்டி எனக்கு இவரை எதுவும் சொல்லதுக்கு தோணலை. கமல்ஹாசன் 2.0 தான். விக்கிரவாண்டியிலும் கண்டஸ்ட் பண்ணியிருக்கணும். போலரைசேஷனை எதிர்த்து என் பாப்புலாரிட்டி, நான் வன்னியருக்கும் பறையருக்கும் பொதுவானவன், இதை தாண்டி நான் நிற்பேன்னு போலரைசேஷனை எதிர்த்து களத்துக்குள்ளே வந்து நின்றுருக்கணும். நீங்கள் அங்கே போலரைசேஷன் ஆகுன்னே பயந்து ஓடுனா என்ன ஆகும்? மேலும் அவர் விக்கிரவாண்டி எலெக்ஷன் டைமில் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க வந்தார். நான் தான் சொன்னேன், ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கும் கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கும் விக்கிரவாண்டியில் எந்த எஃபர்ட்டும் இருக்காது, 55% மேலே திமுக அணி வாக்கெடுக்கும்னு நான் தெளிவாக சொன்னேன். கமல்ஹாசன் 2.0 தான் விஜய் இருக்கிறாரு, என்னோட ஆணித்தரமான கருத்து. இல்லை நான் பலமானவன்னு நீங்கள் ஈரோடு கிழக்குக்கு வாங்க, நிரூபிங்க. edappadipalanisamy கண்டிப்பாக டெபாசிட் இழப்பார். ஒரு டெபாசிட் இழக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு தான் வரும். விஜய் களத்துக்குள்ளே வந்து தன்னை நிரூபிக்கலாம். களத்துக்குள்ளே வராமல் இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா சீமான் விஜய் கம்பாரிசனில் சீமானுக்கு லாபம் கிடைக்கும். கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன் மாதிரி சீமானுக்கு லாபம் கிடைக்கும். விஜய் கமல்ஹாசன் 2.0 தான் போக வாய்ப்பு இருக்குது. ஈரோடு கிழக்கு ஒரு வாய்ப்பு, அதை விஜய் பயன்படுத்தும்படி விஜயை நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். எனக்கும் அதில் அஜெண்டா இருக்குது. எடப்பாடி டெபாசிட் இழப்பாருங்கிறது என்னோட அஜெண்டா.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.